ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பச்சைப்பயிறு தோசை எப்படி செய்யலாம் தான் பார்க்க போகிறோம். இதுக்கு தேவையான பொருள் பார்த்தீங்கன்னா, புழுங்கலரிசி ரெண்டு கப், பச்சைப்பயிறு ஒரு கப், பச்சரிசி ஒரு கப், உளுந்து அரை கப் எடுத்துக்கோங்க. வெந்தயம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஊற வச்சு எடுத்துக்கணும். அரைக்கிறதுக்கு கருவேப்பிலை ரெண்டு கைப்பிடி, இஞ்சி சிறிதளவு எடுத்து மைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. அரைச்சிக்கிட்டு இந்த மாவோட என்ன செய்றீங்கன்னா உப்பு மிக்ஸ் பண்ணிவிடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாவு நல்லா புளிச்சு வரணுங்க. ஒரு ரெண்டு மணி நேரம், அப்படி இல்லைனா ஒரு ஒரு நாள் நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சுட்டு காலையில் யூஸ் பண்ணுங்கள். இப்போ தோசைக்கு வந்து மாவு வந்து தயாராகிடுச்சு. இதுக்கப்புறம் நீங்கள் தோசை ஊற்றலாம். இதில் பார்த்தீங்கன்னா பச்சை பயிறு, கருவேப்பிலை, இஞ்சி யூஸ் பண்ணுறோம். இது யூஸ் பண்ணுறதுனால நமக்கு வெயிட் லாஸ்க்கு வந்து இந்த தோசை வந்து ஹெல்ப் பண்ணும். அது போல் ஹேருக்கு, ஸ்கின்னுக்கு இதுக்கெலாம் கூட ரொம்ப நல்லது இந்த தோசை. இப்போ ஆயில் விட்டுக்கலாம். எண்ணெய் அப்படி இல்லைன்னா நீங்கள் நெய் கூட சேர்த்துக்கலாம், இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும் நெய் சேர்த்தா. பாருங்கள், இப்போ நீங்கள் இந்த ஸ்டேஜில் திருப்பி போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, மொறு மொறுன்னு நம்ம பயிறு தோசை வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த தோசையை நீங்கள் வீக்லி ட்வைஸ் வந்து சாப்பிட்லாம். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். Thank you.